யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னடா இது ராயன் படத்தை பத்தி பேச வந்திருக்கேன், லேட்டா பேசுறேன்னு பாக்குறீங்களா? என்னங்க பண்றது, தியேட்டர்ல போய் படம் பார்த்தேன், ஒரே சட்டையெல்லாம் ரத்தம். கொண்டு போய் துவைக்க போட்டுட்டு வேற சட்டையை மாட்டிட்டு உங்களுக்கு விமர்சனம் சொல்லலான்னு வந்திருக்கேன். படம் கலாநிதி மாறன் தயாரிப்புல, சன் டிவி தயாரிப்புல தனுஷோட ஐம்பதாவது படமாங்க. ஐம்பதாவது படம்னா ஒரு பெரிய முயற்சி பண்ணியிருப்பாருன்னு பார்த்தா ரொம்ப சர்வசாதாரணமா பண்ணியிருக்காரு.
கெஞ்சி கேட்டேன் சார்.
ராயனோட கதை என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு போலீஸ் நினைச்சா குற்றவாளியை உருவாக்க முடியும், அதே போலீஸ் நினைச்சா குற்றவாளியை விடுதலை பண்ண முடியும். தஞ்சம் புழைக்கிறக்காக ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு வண்டி வச்சு தான் தாங்க ஒரு தங்கச்சி ரெண்டு தம்பிகளோட வர்றாரு. தான் தம்பி கடைசி தம்பி காலேஜில் படிக்க முடியாது. அவர் யாருன்னா நம்ம ஜெயராமோட பையன் காளிதாஸ் ஜெயராம் தான் அந்த தம்பியா நடிச்சிருக்காரு. அவர் எலெக்ஷன்ல நிக்கிறாரு. அந்த எலெக்ஷன்ல சில பிரச்சனைகள் வருது. வழக்கம் போல எம்எல்ஏ பையன், இந்த பையனுக்கும் ஒரு கிளாஸ் ஆகுது, அங்கே அடிதடி ஆகுது. அடிதடி ஆன உடனே அண்ணன்ட்ட வந்து சொல்றான், நீ எலெக்ஷன்ல நிக்காதடா, துரை பையனை பொறுத்து நம்ம ஏத்தானே யாரடா அடிச்சேன்னா துரை. துரை யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் ஆல்ரெடி சென்னை சிட்டியில பெரிய ரவுடி. துரைக்கு எதிராக யாருன்னு கேட்டீங்கன்னா எஸ் ஜே சூர்யா. இவங்க ரெண்டு பேரும் கதையில பெரிய ரவுடிங்க. இந்த துரை தான் பையனை அடிச்சுட்டான். அதாவது காக்கா உட்கார பனைமரம் விழுந்த கதை தான். தனுஷ் தம்பி சண்டை போட, ஆனா விதி அவனோட போலீஸ் அவன் கதையை முடிச்சுட்டு பழியை இப்ப யார் மேல போடுதுன்னா எஸ் ஜே சூர்யாவா என்னங்கிறது ஒரே குழப்பத்துல இருக்கணும் போது பையன் இறந்து போயிடறான். யாரு? வில்லன் துரையோட பையன் இறந்து போயிடறான். இப்ப தம்பி தனுஷ்க்கு போன் வருது, இந்த மாதிரி உன் தம்பியை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைச்சிரு, இல்லைன்னா நீ குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பத்தை அழிச்சிருவேங்கிறான். தம்பி பாசம் விடுமா? எத்தனை படம் பார்த்துருக்கோம், படிக்காதவன், தங்கைக்கு, இந்த மாதிரிலாம் பல படங்கள் பார்த்தேன் நம்ம தமிழ் சினிமாவுக்கு. தான் தம்பியை கொண்டு போய் ஒரு ரவுடிட்ட கொடுக்கணுமாங்கிறக்காக அந்த ரவுடியை அழிக்கிறாருங்க நம்ம ராயன். அழிச்சு அந்த அதாவது ஒரே நைட்ல ஒட்டு மொத்தமா ஒரு ஊரையே அழிச்ச மாதிரி ஒரு ஐம்பது பேரை கொண்டு போறாங்க. சரக்கு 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 சரக்குன்னு. அடே எங்க அப்பா அருவாளை கண்டுபிடிச்சவன் கூட இவ்வளவு தூரத்துக்கு பயன்படுத்தியிருக்க மாட்டான். எங்க இருந்து தான் இந்த வெற்றிமாறன்ட்ட ஸ்கிரீன் பிளேயை கத்துக்கிட்டாலும் கத்துக்கிட்டாரு தம்பி தனுஷ் அநியாயத்துக்கு. ஆனா வெற்றிமாறன் அவரோட ஒரு அவரோட படங்கள்ல ஒரு நேரம் இருக்கும், ஒரு கதையோட போக்கு கரெக்டா இருக்கும். இதுல வெட்டு குத்து வெட்டு குத்துன்னு பார்த்தா இப்ப எஸ் ஏ சூர்யாவுக்கு ஒரே குழப்பம், நம்ம துரை பையனை போடல, இப்ப யாரா போட்டிருப்பா அப்படியே ஒரே கன்ஃபியூஸ்ல இவர் தான் ராயன் தான் போட்டிருப்பான்னு ஒரு பிரச்சனை வருது.
காட்டிலேயே ஸ்ட்ரென்த்தான மிருகம் சிங்கம் புலிலாம் தான். ஆனால் ஆபத்தான மிருகம் ஓநாய்.
இவர் எஸ் ஜே சூர்யாவுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னா, அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி. மூத்த பொண்டாட்டி யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம சரத்குமார், வரலட்சுமி சரத்குமார் தான் மூத்த பொண்டாட்டி. அந்த மூத்த பொண்டாட்டியோட டைலாக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்ம தனுஷோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்களே ஐஸ்வர்யா, அவங்க பேசுற மாதிரியே இருக்குது. அந்த மாதிரியே ஃபீல் பண்ணியிருப்பார் போலுக்க. சரி, மனிதன் ஏதாவது ஒரு இது இருக்க வேண்டியதானே. இதுல அவரோட கூட பிறந்த அண்ணன் Selvaraghavan, அவரும் இந்த படத்துல அவர் பங்கு எடுத்திருக்காரு. அவரும் அண்ணனா வர்றாரு. அதாவது இந்த ராயன் குடும்பத்துக்கு வேண்டியவராக வர்றாரு. துஷாரா விஜயன்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஆர்டிஸ்ட். இந்த படத்துல அவளையும் விட்டு வைக்கல தனுஷ். தங்கச்சியா போட்டு கல்யாணங்கிறது ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணி அந்த கல்யாணம் நடந்துச்சா என்னங்கிற கூட நடக்கிற கதை தாங்க கதை. அதுல நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழ் சினிமா ஃபார்முலா விட்டு ஒரு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருக்கோம். ஒரு ஹீரோயினை கெடுத்தாங்கிறதுல இந்த கதையில துஷாரா விஜயன்னா அந்த எஸ் ஏ சூர்யா கூட இருக்கவன் கெடுத்தாங்கிறது ஒரு விஷயம் தேவையா? இந்த கதைக்கும் அதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இல்லாம அவனை கொள்றேன்னு கொண்டு டடடரா. கடைசி பிரகாஷ்ராஜ் பார்த்தீங்கன்னா ஆளே இல்லாத ஒருத்தர் டீ கடை மாதிரி அவர் ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர். அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணுவாருன்னு நினைச்சு அவர் முதல் மர்டரும் அவர் தான் பண்றாரு. இப்ப ரெண்டு பேரையும் காம்ப்ரமைஸ் ஆக்கி விட்டு நீ வந்து எஸ் ஜே சூர்யா போறதுக்கு ஒரு வழி வகுத்து. அதாவது ஒரு தனி மனிதனுக்கு சுல்லால நடிச்ச தனுஷ் இந்த படத்துல அவர் வந்து பேரு தான் மாறி இருக்கிறதோ உருவம் அப்படியே தான் இருக்குது. இந்த படத்துல கெட்டப் ஒண்ணு பண்ணியிருக்காருங்க, அதை நோட் பண்ணிக்கணும். கமல் மாதிரி அவரு மொட்டை போட்டிருக்காரு, கதையில ஃபுல் மொட்டை போட்டிருக்காரு. அது தங்கச்சி கேப்பா, ஏன் நீ மொட்டையோட இருக்கிறேன்னு. அது எனக்கு பிடிச்சிருக்குன்பாரு. கெட்டப் மாத்திருக்காருல்ல சுல்லான் இந்த மாதிரி படங்களுக்கு, வெற்றிமாறன் படங்கள்ல கொஞ்சம் கெட்டப் சேஞ்ச் பண்ணிருக்காரு, மொட்டை எடுத்திருக்காரு.
அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
வருவான், பேய் மாதிரி வருவான்.
ஓம் பிரகாஷோட ஒளிப்பதிவு பிரமாதமா இருக்கு. ஏ ஆர் ரஹ்மான் வழக்கமா வந்து அவருடைய படங்கள்னாலே பாட்டு ஹிட் ஆகும். நம்ம கடைசியா மனசுல நிக்கிறது பாத்தீங்கன்னா மணிரத்னம் படமான பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் பெரிய மக்கள் வந்து எதிர்பார்ப்போட ராயன் ஆடியோ ஃபங்க்ஷன்ல கூட அதைத்தான் சொன்னாரு. நீங்க ஓஎஸ் கார்டன்ல வீடு வாங்க, முடிஞ்சா விண்வெளியில கூட வீடு வாங்க. அது ஒவ்வொரு மனிதனோட உழைப்பு, அவனோட திறமை. பட் நல்ல கதையை எடுக்க முயற்சி பண்ணுங்க.
உசிரே நீதானே நீதானே நடலாவும் கூட நானே.
இல்லை எண்டில் தம்பி தப்பான தம்பி ஆகி அந்த ரெண்டு தம்பியையும் தீர்த்து கட்டிட்டு அதில் மூத்த தம்பி பார்த்தீங்கன்னா ஒருத்தியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணாமலே அவளுக்கு குழந்தை பிறந்திருக்கும். எண்டில் தான் ரெண்டு தம்பி போயிட்டாங்க. உண்மையாக நினச்ச அண்ணன் Selvaraghavan போயிட்டாரு. இப்போ போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு போலீஸ் ஆஃபீஸருக்கு அல்வா கொடுத்துட்டு ஒரு குடும்பத்தை கூப்பிட்டு கிளம்ப போயிடும்போது உங்கள் ரத்தம் என்கிட்ட வேணான்னு ஒரு குழந்தைய தூக்கி தனுஷ் கையில் கொடுக்குறாங்க. தனுஷ் அவரும் அவர் தங்கச்சியை அந்த குழந்தைய எடுத்துட்டு கிளம்புறாங்க. இங்கே தாங்க வச்சாங்க ஒரு ட்விஸ்ட்டு. என்னன்னு கேட்குறீங்களா? ராயன் டூ. ஏன்டா அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை வளருது, அது சின்ன தனுஷு. இப்போ தாத் பெரியப்பா ஒரு தனுஷு. ராயன் டூ டபுள் ஆக்ஷனில் கூடிய சீக்கிரம் வந்தாலும் வரலாம். ஆக மொத்தத்தில் ராயன் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். அதாவது ரத்தம் சதை வெட்டு குத்து, ஐயோ ஐயோ ஐயோ, போலீஸனா இருக்குதா என்னன்னே தெரில. அடி டமா டுமு.